Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரியில் வந்திருக்க ஒரு டூ தௌசண்ட் பிளான்ட் ஒரு பக்கம் ரோஸ் பிளான்ட் மட்டும் வந்திருக்கு. அந்த செடிகளை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம நர்சரியில் இருக்க அந்த செவன் டேஸ் ரோஸ் கலெக்ஷனும் வந்திருக்கு. அந்த செவன் டேஸ் ரோஸ் செடியை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக கிட்டத்தட்ட நம்ம நர்சரியில் ஒரு அறுபதுலேருந்து ஐம்பது கலர்ஸ் பக்கம் நியூ கலெக்ஷன் வந்து ரோஸ்லாம் வந்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸ் ரோஸ் கலெக்ஷனும் இருக்குது. பட்டன் ரோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர்ஸ் மட்டும்தான் பட்டன் ரோஸில் மட்டும் வந்திருக்கு. மற்ற எல்லா ரோஸுமே பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் ரோஸ் தான். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக வர மாதிரி ரோஜா செடிகளாக தான் இருக்குது. அடுத்து ஒரு பாக்ஸுக்கு எத்தனை ரோஜா செடிகள் வைக்கலாம், அடுத்து டெலிவரி சார்ஜ் வந்து எவ்வளோ ஆகும், பேக்கிங் சார்ஜ் வந்து எத்தனை செடிக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சேலுக்காக எடுத்து வைக்கல. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியிலேருந்து வெளியில் சேலுக்கு கொண்டு போகிற ரோஜா செடிகள் தான். ஆட்டோவிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு ரோஸ் பிளான்ட் பக்கம் இருக்கும். இதில் இருக்க ரோஸ் செடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே மொட்டு தான் இருக்குது. ஒரு சில செடிகள் இருக்கும், சின்ன சின்ன பூக்கள் வந்து இருக்கும். வெளியில் சேல் கொண்டு போகிற செடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோவில் இருந்தால் நல்லா பெரிய பெரிய பூக்கள் அந்த மாதிரி செடி தான் வெளியில் சேல் கொண்டு போவோம். மற்ற சின்ன சின்ன மொட்டுக்கள் எல்லாமே நர்சரிலேயே வந்து வச்சுருவோம். செடி வாங்குற நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, லோ பட்ஜெட்டில் வந்து செடி இருக்கான்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. லோ பட்ஜெட்டில் செடிகள் வந்து இருக்குது. ஆனால் நம்ம வந்து லோ பட்ஜெட் பிளான்ட் வந்து சேல் பண்ணுறதில்ல. அது பார்த்திங்கன்னா குவாலிட்டி ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும். அது எப்படின்னா இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் ரோஜா செடிகளில் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. நம்ம ரோஜா செடி கொடுக்குறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் குவாலிட்டி ரோஜா செடி மட்டும்தான் நம்ம வந்து ஆன்லைன் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நர்சரியில் இருக்க செடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் மட்டும்தான் இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நர்சரியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் சேலுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ரோஜா செடிகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நர்சரியில் வந்து பூக்கள் வந்து நல்லா பூக்குது, வீட்டில் வந்து பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் நர்சரியில் யூஸ் பண்ணுற D A P and rose mix fertiliser பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ஒரு பாக்கெட் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். அந்த ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரோஸ் பிளான்ட்லேருந்து ஆறு ரோஸ் பிளான்ட் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சின்ன பாக்கெட்டாக தான் இருக்கும். அது சின்ன பாக்கெட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் யூஸ் பண்ணணும், அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு பாக்ஸுக்கு ஒரு ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது நீங்கள் அஞ்சு பாக்ஸ் ஆர்டர் பண்ணாலும் அஞ்சு ஃபெர்டிலைசர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஒரு பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா டிஏபி அண்ட் ரோஸ் மிக்ஸ் வந்து இருக்கும். ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்க வந்து கேட்லாக்கில் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நிறைய அந்த ஃபெர்டிலைசர் பற்றி வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரோஜா செடி ஆர்டர் பண்ணுற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு செடி ஆர்டர் பண்ணிக்கிட்டே ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த ஒரு ரோஸ் பிளான்ட் மட்டும் சென்ட் பண்ணுங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ரோஸ் பிளான்ட் வந்து சென்ட் பண்ணுறதில்ல. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கிங் சார்ஜ் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸுக்கு வந்து ஐம்பது ரூபா வந்துடும். அடுத்து டெலிவரி சார்ஜ் வந்து மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்லேருந்து கொடுக்குறாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி நூற்றி நாற்பது நூற்றி இருபதுலேருந்து ஒரு நூற்றி எழுபதுக்குள்ளே இந்த மாதிரி லொக்கேஷன் தகுந்து வரும் தமிழ்நாடு ஃபுல்லாமே.
அடுத்து கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி லொக்கேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது, நூற்றி எழுபது இந்த மாதிரி ரேஞ்ச் வரும். தமிழ்நாட்டில் இப்போ நம்ம நர்சரிலேருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கு ஃபுல்லாமே நூற்றி இருபது அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. அதை தாண்டும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது அந்த மாதிரி ரேட்டு வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் வந்து கூட வரும் ஒரு பாக்ஸுக்கு. அந்த ஒரு பாக்ஸில் நாங்கள் ஒரு செடி வச்சு அனுப்புனாலும் பேக்கிங் சார்ஜும் அடுத்து டெலிவரி சார்ஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே அமௌண்ட்டு தான் வரும். அதே இது நீங்கள் அந்த பாக்ஸு ஃபுல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் இப்போ ஒரு ஆறு ரோஸ் பிளான்ட்டுன்னா இப்போ கவர் வந்து கொஞ்சம் பெரிய கவராக இருக்கும். அதனால் ரோஸ் பிளான்ட் வந்து ஒரு ஆறு ரோஸ் பிளான்ட் வரைக்கும் தான் வைக்க முடியும். அதே இது இந்த ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள பிளான்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஒரு பன்னெண்டு பிளான்ட் வரைக்கும் அந்த ஒரே பாக்ஸுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். அதனால் ஆர்டர் பண்ணி வாங்க வாங்குற நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் அந்த பாக்ஸு ஃபுல்லாக இருக்க மாதிரி வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு செடியோட ரேட் வந்து அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. அதே இது ஒரு செடியை வாங்கிட்டு நீங்கள் இரநூறுவா எக்ஸ்ட்ரா பே பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்து அதிகமாகும். ஒரு செடியை முந்நூறுரூவா கொடுத்து வாங்குற மாதிரி வரும். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் தான். நிறைய செடி வந்து இருக்குது. இந்த செடிகள் தேவைப்படுதுன்னா வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற ரோஜா செடி வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து சாமந்தி கலெக்ஷனும் நிறைய வந்து இருக்குது. சாமந்தி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து செவன் டேஸ் பார்ப்போம். செவன் டேஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. செவன் டேஸில் வந்து ரெண்டு கலர் மட்டும்தான் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட செவன் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரோஸ் பிளான்ட் பக்கம் அவைலபிள் இருக்குது. இந்த ரோஸ் பிளான்ட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு நர்சரிக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த கலெக்ஷன் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்தது. இந்த வீடியோ வந்து இன்றைக்கி வந்து அப்லோட் வந்து பண்ணுறோம். நேற்று வந்த நியூ கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே எல்லா அந்த கலர்ஸும் சரி, செவன் டேஸ் ரோஸும் சரி, சாமந்தி ரோஸ் சாமந்தி செடியும் சரி, பதினஞ்சு நாளில் சேல் ஆயிரும். இப்போ இந்த செடி நீங்களே வந்து பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குன்னு. நார்மலாக சைட்லேருந்து ஒரு பிளான்ட் வந்து எடுக்கிறேன், எவ்வளோ பிரான்ச் வந்து இருக்குன்ற பாருங்கள். செவன் டேஸ் ரோஸை பொறுத்த வரைக்கும் பிரான்ச் நாலு பிரான்ச்சு குறையில்லாமல் செடி வந்து வரும். செடியோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் புது தளவோட தான் இருக்குது மொக்கு. நீங்கள் எந்த செவன் டேஸ் ரோஸ் எடுத்தாலும் செடியோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. அடுத்து செவன் டேஸ் நீங்கள் பொதுவாக ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா செடி நல்லா பிரான்ச் வந்து நிறைய இருக்க மாதிரி தான் சென்ட் பண்ணுவோம். செவன் டேஸ் ரோஸை பொறுத்த வரைக்கும் சொல்ல தேவை கிடையாது. எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா பிரான்ச் வந்து நிறைய தான் இருக்குது. இந்த ஒரு செடியில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல்லாமே புது தளிர்வு தான். ஒன்று ரெண்டில் தான் பூக்கள் வந்து இருக்குது. மற்ற எல்லாமே தளிர்கள், சின்ன சின்ன அரும்பு, அடுத்து அந்த கொஞ்சம் பெரிய சைஸ் மொட்டுக்கள் தான் இருக்குது. சாமந்தி பார்த்தீங்கன்னா நர்சரியில் வந்து நிறைய சாமந்தி வந்து சேல் பண்ணியிருந்தோம் எண்பது ரூபா அந்த ரேஞ்சில். இப்போ ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா சாமந்தி கலெக்ஷனில் வந்து ஒரு எட்டு கலர்ஸ் பக்கம் வந்து நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு லிமிட்டட் ஸ்டாக் தான். பத்து நாள் அந்த மாதிரி சேல் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்கும் ஸ்டாக் இருக்கும். அதுக்கடுத்து வந்து நியூ கலெக்ஷன் வந்து அதுக்கடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நர்சரியில் வந்து ரோஸ் செடி நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, நீங்கள் வேணுன்றதை நீங்கள் தாராளமாக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். கேட்லாக்கில் ஆனில் இருக்க எல்லா ரோஸ் பிளான்ட்டுமே நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்கும். நம்ம நர்சரியில் ஸ்டாக் இல்லாத எல்லா பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் வந்து ஆஃப் பண்ணிடுவோம். செடி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான பிளான்ட்டு தான் வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ரோஸ் செடி ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை வேறு ஃப்ரூட்ஸு, வேறு ஃப்ளவர் ஐட்டம், இந்த மாதிரி நீங்கள் எந்த செடி ஆர்டர் பண்ணாலும் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி செடி தான் நாங்கள் செலக்ட் பண்ணி வந்து தான் சென்ட் பண்ணுவோம். செடி ஒரு வேளை நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு கஸ்டமர்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணிடுவோம். செடி வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க செடி வந்து அந்த கலர்ஸ் வந்து கொஞ்சம் செடி டல்லாக இருக்குன்னா சொல்லிடுவோம். நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு வாங்கிக்கோங்க, இல்லை ஃபோர் டேஸ் கழிச்சு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த கலெக்ஷன் வந்து இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன் வந்து ஆர்டர் பண்ணிடுங்க, அந்த மாதிரி சொல்லிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் நம்மக்கிட்ட வாங்குகிற ரோஜா செடியாக இருந்தாலும் வேறு எந்த செடியாக இருந்தாலும் நல்ல செடி வந்து குவாலிட்டியாக இருக்க மாதிரியும் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பிளான்ட் மட்டும் தான் சென்ட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செடி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.